இன்றைக்கி சிம்பிள் அண்ட் ஹெல்த்தியான LunchBoxRecipe KothamalliSadham எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கை கொத்தமல்லி, 3 பச்சை மிளகாய், 6 பல்லு பூண்டு, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், half spoon நெய், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை, கொஞ்சம் முந்திரி, 2 காஞ்ச மிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்து கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச கொத்தமல்லி விழுது சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு, half spoon lemon juice சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் 2 கப் சாதம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சாப்பாட்டு அரிசி யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். சாதத்தை சேர்த்ததும் நல்லா கிளறி விட்டால் டேஸ்டியான KothamalliSadham ரெடி.